Welcome to M N M Samayal.
Welcome to welcome to M N M Samayal. எங்கள் வீட்டு பொங்கலை தான் நான் உங்கள்கிட்ட காமிச்சிக்கிட்டு
எங்கள் வீட்டு பொங்கல் பாருங்கள். இந்த காய்கறி எல்லாமே எங்கள் வீட்டில் காய்த்தது தான்.
இந்த காய்கறி எல்லாமே என் தோட்டத்தில் விளைஞ்சது தான்.
கத்திரிக்காய், வெண்டைக்காய், பெரிய பாவக்காய், சின்ன பாவக்காய், பச்சை மிளகாய், தக்காளி,
வா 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 வா.
அப்புறம் வந்து பெரிய இலந்த பழம், பூசணிக்காய் எல்லாமே எங்கள் தோட்டத்தில் விளைஞ்சது.
முரளி இவனை பிடிச்சிக்கோ, தூக்கி வச்சுக்கோ.
வா ஜாக்ஷி வா.
இது சாய்பாபா.
ஏன்னா பொங்கல்லாம் சூடாக இருக்கு, நீ வேறு சட்டி
எங்கள் பூஜை அறையும் அப்படியே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து குலதெய்வத்துக்காக நான் சின்ன செம்பில் தண்ணி வச்சு எப்பயுமே செவ்வாய் வெள்ளிக்கு தண்ணியை மாற்றிட்டு சந்தன குங்குமம் வச்சு சாமி கும்பிடுவோம்.
ம் தீக்ஷு வா மணி. ம்
இந்த பூ கூட எங்கள் தோட்டத்தில் முளை பறிச்சது தான். டெய்லி நானூறு பூ கிட்ட எங்கள் தோட்டத்தில் பூக்கும்.
ம் அந்த ஃபேன் ஆஃப் பண்ணு. ம் வா தீக்ஷு.
இது வந்து பூரி ஜெகநாதர் கோயிலேருந்து நான் வாங்கிட்டு வந்த ஃபோட்டோ. இது வந்து ராமேஸ்வரத்தில் வாங்கின சங்கு. இது ஹரித்துவார்லேருந்து எடுத்துகிட்டு வந்த கல்லில் சிவன் வரைஞ்சிருக்கேன். எனக்கு வந்து எங்களுக்கு வந்து குலதெய்வம் வந்து சிவன் தான். இது பிள்ளையார் சக்தி வாங்கின பிள்ளையார். அந்த அடுக்கு சட்டியில் வந்து அரிசி, பருப்பு, தண்ணி, உப்பு எல்லாம் அதில் வச்சு சாமி கும்பிடணும்னு காசியில் சொன்னாங்க. அதனால வாங்கிட்டு வந்தேன். இது வந்து அன்னபூரணி காசி விஸ்வநாதர். இதுவும் காசிலேருந்து வாங்கிட்டு வந்தது தான். பகவத்கீதை வந்து நான் எப்பயுமே நான் என்னுடைய சாமி ரூமில் வச்சுருப்பேன்.
ம்
இது மீனாட்சி. இது வடக்கு வாசல் செல்லத்தம்மன்.
இந்த இந்த ஆ மணி ஆச்சு ஆச்சு.
நான் வடக்கு வாசல் செல்லத்தம்மன் வீடியோ நிறைய போட்டிருக்கேன்.
அந்த கையிலையா?
திருவிழா அது இதுன்னு நிறைய போட்டிருக்கேன். இது உப்பு தீபம். இது வந்து குலதெய்வ சிம்பு, நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
முடிச்சு விடுங்க.
ஏ ஏ ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர் வந்து என்னுடைய இஷ்ட தெய்வம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ வந்து என் சின்ன பேத்தி. கரும்பு என்ன அழகாக சாப்பிட்றா பாருங்கள்.
கொஞ்சம் இனிப்பு
உங்களுக்கு வேணுமான்னு கேட்குறா.
ஐயோ, அந்த மணி மாதிரி நான் அழகாயிட்டேன்.
பிளாக் ஆயிட்டாங்க.
நான் வந்தேன்.
இப்போ பெரிய பேத்தி. இப்போ நிறைய வீடியோவில் வந்திருப்பா, உங்களுக்கு தெரியும்.
ஸ்வீட் பொங்கல் கொடுத்தீங்களா?
இந்த வீடியோ பிடிச்சி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.
இந்த வீடியோ.